அழகான <gleshi> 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 ஜான்ரா கும்பல்களா உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சுட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளயே வருவேன் நம்ம ஊர் கள்ளங்கபடம் இல்லாத ஊர் அங்க வந்து பயாஸ்கோப் காமிச்சீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வேலை விட்டீங்க கொச்சடி மேக்கிட்டீங்க மாடு மேக்கி விட்டீங்க வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க எங்களுக்கு ஒண்ணு புத்திமதி சொல்ல வேணா பயாஸ்கோப் காட்டுறாண்டா எங்க ஊருக்குள்ள வாங்க எனக்கு டைம் ஆச்சு நான் டியூட்டிக்கு போனோம் ஆமா இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு டியூட்டிக்கு போறாரு உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாய் இதுல டியூட்டியா படா ஊருக்கு வச்சுக்கிறேன்

அண்ணிட்டு போல நான்யா நானே பத்து பத்து பைசா பிச்சு எடுக்க இந்த பயாஸ் கோம் காட்டி சம்பாதிக்கிறேன் பத்து பைசா முன்ன நீ கேட்டு நான் கூட்டு போறேன் ஆமா பெரிய சொன்னா கேடியா கெடுத்துடாதியா காரியத்தை இப்ப எல்லாம் நாட்டுல பொம்பளை இல்லன்னா எந்த நடக்க மாட்டேங்கிறியா தீட்டு வைக்கிறனாலும் பொம்பளை சோப்பு வைக்கிறனாலும் பொம்பளை பொம்பளை இருந்தா தாயா கூட்டமே வருது சரி எனக்கு கிடைக்கல அப்படி ஏதாவது கேட்டு தொலைங்க இந்த ஒன்னே கால ரூபாய் இருக்கு வச்சுக்க ஒன்னே ஆள் யாருக்கே வேணும் வேணும்னா கொடுத்துருக்கா சாப்பிட்டா போய் சாப்பிடு ஏதோ கடைசாரிக்க லாபம் இது எல்லாம் ஒரு அப்படி போய் பொண்ணா போடுறது ஒன்னே காட்டு எனக்கு வீட்டுக்கு போய்தானே பாரு பாரு நல்லா பாரு பயாஸ்கோப் படத்த பாரு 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 நல்லா பாரு பயாஸ்கோப் படத்த பாரு நாடோடி மண்ணம் பாரு எங்க வீட்டு புள்ள பாரு நாடோடி மண்ணம் பாரு எங்க வீட்டு புள்ள பாரு உண்ணா வீரம் பாரு சார மாரியல் பாரு மரத்த வெட்டி போறாம் பாரு முகமூடி கொல்ல பாரு முடிச்சவிக்கி பயல பாரு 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 நல்லா பாரு ஐய் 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 ஜில் ஜில் ஐய் குச்சி ஐய் வைஸ் ஐய் ஆப்ரைஸ் எல்லாம்

இதில் என்ன டைப் குடும்பம்னு நான் நல்ல குடிமகன் நல்ல குடும்பம்னா ஒரு நாள் முன்னே உட்காந்து கொடுத்துட்டே இருக்கிறோன்னா டேய் நான் மட்டும் இந்த ஜெர்மன் குடிமகனா நான் இந்திய குடும்பகம் தான்டா நாயை சரி நாயை மட்டும் சொல்லாதீங்க சரிடா சரி நாயை என்னடா பண்ணுவேன் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் என்ன நீங்க இந்த டப்பான சின்ன கட்ட டாய் டப்பான்னு சொல்லாத ப்ரொஜெக்டர் அந்த சின்ன தடையில் ஓட்டுறதுங்க இது டப்பாங்க மறுபடியும் சொல்லாத கோம வரும் ப்ரொஜெக்டர் ஏதோ ஒன்று நான் இந்த டப்பாவோட ஐந்து வைக்க உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் டேய் நான் இந்த ப்ராஜெக்ட்டல படம் காட்டிட்டு இருந்தே பசங்க எல்லாம் பாத்திட்டு இருந்தாங்க அப்ப நீங்க ஐஸ் ஐட்ட எதுக்க தள்ளிட்டு வந்த பசங்க எல்லாம் குட்டிட்டு ஓடி வந்து சார்ங்க ஏன் வருமாத்தியே கெடுத்துட்டே யோ ஐட்டரே ஸ்கூல் வாசனெல்லாம் இந்த மாதிரி பயாக காட்ட முடியும் நீ எல்லாம் வேற எடுத்து போயேன் ஸ்கூல் வாசனலா இந்த மாதிரி ஐஸ் வச்சு முடிங்க ஐஸ் சின்ன சின்ன பசங்களுக்கு ஜரம் வரும் அப்புறம் படிப்பு கெட்டு போயிடும்டா இந்த டப்பாவை படமா மாட்டடா கண்ணு போய் குருடு மாதிரி ஆயிவாங்க சே சே ச நான் இந்த பயாஸ்கோப்ல சின்ன புள்ளையில படம் பார்த்தவங்க தாண்டா இன்னைக்கு மெட்ராஸுக்கு போய் பெரிய பெரிய டைரக்டர் ஆயிருக்காங்க சின்ன பிள்ளைல டைசைட் நம்ம தான் பெரிய பெரிய நடிகர் ஆயிருக்காங்க பதிலுக்கு பதில் பேசுறான் பாரு டேய் இந்த டப்பாவில ஐஸ் வாங்கி தின்ன பெரிய நடிகர் யாரா இந்த டப்பாவில படம் பார்த்த டைரக்டர் யாராரு எங்க போனாலும் எனக்கு இப்படி ஒரு இடத்துல வந்து மாட்டிக்குது என்ன கேவலமா பேசாதரா நானும் ஒரு பெரிய இடத்து பையன் டூரிங் டாக்ஸி நடத்திட்டு இருந்தேன் தியேட்டர் லாஸ் இப்படி இதை தூக்கிட்டு தெரு தெரு பயாஸ்கோப் காட்டு நிலைமைக்கு ஆளாயிட்டேன் அது ஒரு பெரிய கதை பெரிய பணக்காரனாக ஆசைப்பட்டு தமிழ்நாடு பூரா ரிலீஸ் ஒரு படத்தை வாங்கினேன் பேரு ஒட்டி நிறைய பணம் என்ன தெரியுதா யாரு நீ நல்லா பாருங்க நல்லா தான் பார்த்து யாருன்னு தெரியல யாரு நீ நான் தானே அந்த படத்தை எடுத்த முதலாளி என்னது ஒட்டி நிறைய பணம் படம் எடுத்தோம் நீயா அப்போ பொட்டி நிறைய பணம் இப்போ பொட்டி நிறைய ஐசா என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது நீதான் சூப்பர் ஸ்டாரு படத்தை பாரு காதல் மண்ண படத்தை பாரு பொம்மை பொம்மை ஓஹோ இப்ப இந்த டைப்ல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சா இது காந்தி பொம்மை இது இந்திரா காந்தி பொம்மை இது ராஜீவ் காந்தி பொம்மை இது புடி

நான் ஒரு குலகாரனா மாதிரி வந்தா என்னங்க நீங்க நான் படம் எடுத்தாலும் உங்களுக்கு எனக்கு ஆகுது இல்ல ஐசு வித்தாலும் உங்களுக்கு எனக்கு ஆகுது இல்ல இப்ப பொம்மை வைக்கிறேன் இது வந்து கிடைக்க வரீங்கள என் பிசினஸ் பாடம் இருந்திருக்க ஓ இவர் பெரிய லெதர் பிசினஸ் மேனு இங்கிலாந்துக்கு கப்பல் கப்பலா ஏற்றுமதி பண்றாரு நாலஞ்சு நசுக்கு போற பொம்மை வச்சுட்டு கிண்டலா பண்றேன் யோ நீ வேணா வேற ஏரியால போய் வேற பண்ணலாம்ல வேற ஏரியா சட்டசபையில போய் விற்க முடியும் நாயே சட்டசபையில் இதெல்லாம் விற்க மாடா அங்க என்னென்ன விற்கணும்னு கேடு அறுவாடு கத்தி கடப்பாறு ஓடாரு கை துப்பாக்கி பேப்பர் வெயிட் இதை வச்சு வியாபாரம் பண்ணு அரை மணி நேரத்துல பிரிச்சுக்கும் சேச்சே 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 நாட்டுக்கு நல்லது சொல்லி புள்ளைங்களுக்கு இந்த பொம்மையை வச்சு அறிவுட்லாம்னா அத கெடுத்து போடுறீங்களே என்னது நாட்டுக்கு நீ நல்லது சொல்றியா பையங்களுக்கு இந்த பொம்மையை வச்சு நீ அறிவுர சொல்றியா இது யாரு பொம்மை தாடி வச்சு வரா இந்த தாடி வச்சேன் தெரியாதா இவர் இவரு தெரியாதே தெரியல ராஜா இவர் தெரியலையா தெரியலையேமா டி ராஜேந்திர

பத்தீங்கன்னா எங்க பின்னாடியே வாங்க காட்டுறேன் அங்க பாருங்க யமுனா அவங்க அங்கன்னு ஒரே பூர்வையில் ஆ தான் தொடர்பேன் அசிங்கமா பேசாதையா

என்ன பாக்குறேன் பயோஸ்கோப்பு பயோஸ்கோப் இங்குதான் தெரியுது இங்க தெரியுது பத்து வயசா கொடுத்துட்டோம் அது எங்க பார்த்தா என்ன உனக்கு பத்து பைசா கொடுத்தா எங்க வேணாலும் பாப்பேனி இதை விட இது நல்லாவே தெரியும் வாயை அந்த வாயில வாழை பார்த்து தவிர வேற எதையுமே திங்க முடியாது அவன் பாக்குற பாரிய பாத்தியா அங்க பார் மேல ஒரு கண்ணாடி கை ஒரு கண்ணாடி வச்சு பாக்குறான் பார் அழகான ஒரு பொண்ணு வந்தா அடக்கம் பண்ணதுக்கெல்லாம் எந்திரிச்சு வந்து பாக்குறியா நீங்க எல்லாம் ஊர்ல பெரிய மனுஷனுங்க புள்ள குட்டி பெற்றவருங்க பஞ்சாயத்து போர்டு தலைவருங்க போங்கடா रेडी तू என்ன லேடரமா அடி என்னது ஏறிடாத நீ பொய் சொல்லிடாத நீ சொல்லிடலாம் நீ இப்போ ஆயிடுச்சுடா பொடிடே நீ பாமாக்கு நீ சொல்லிடறே हां நீ படுச்சுடா சரி நீ கூட கில்லு அந்த ஆழ்கிட்ட கேட்டோம் என்னடா கில்லி கில்லியா எங்க இருக்கு ஏய் உனக்கு தேர் இதங்க வந்து கால்டி டேய் டேய் தான் அந்த ஊர்க்குலயே வந்திருக்கேன் நீங்க யாரு அந்த ராஜமணிக்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரிய வேண்டியது இல்ல போடி பாரு பாரு நல்லா பாரு அன்பு தம்பி படத்தை பாரு காசு கொடுத்துடயா ஏண்டா இவன் என்ன பார்த்தா குஷ்பு படல வரல முளைச்சு மூணு எல்லாம் வரல உனக்கெல்லாம் எல்லாம் குஷ்பு வீட்டுல போய் எங்க அப்பா அம்மா இருந்தா குஷ்பு இதெல்லாம் படிச்சு முன்னேற முடியுங்களா நாட்டுல தேங்காய் மாங்கா பட்டாணி சுண்டல் வாயால சாப்பிடுறத வகுத்துக்கு நல்லது கண்ணால பாக்குறதா கண்ணு கெடுதி தேங்காய் மாங்கா பட்டாணி சுண்டல்

அந்த குறைய பண்ணது அவன்தான் வழி பண்ணாம நான் விட மாட்டேன் நாங்க வர்றேன் தங்கச்சி தாய்மார்களே காட்டிமார்களே இதுவரையிலும் நீங்கள் பயாஸ்கோப்பிலே பார்க்காத படம் அவ்வையார் ஆதிபராசக்தி திருவிளையாடல் தில்லா ராமோ ராம்பாள் இப்படிப்பட்ட பக்தி படங்களை ஒரு அற்புதமான படங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம் எனக்கு ஐடியா நான் கொடுத்தேன் இந்த படத்தை நான் தான் வாங்கிட்டு வந்தேன் காச கொடுங்க உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி உங்க வயசுல பார்க்க வேண்டிய படத்தை பாரு சுந்தராம்பா நடிப்ப பாரு அதுல வர இடுப்ப பாரு அடுப்ப பாரு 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 நடிச்சு அவையாரு படமா ஆமா பாட்டி கேபி சுந்தரமா நடிச்சு அவையாரு ஞான பார்த்த பூஞ்சு எடுத்துட்டு வரும்போது நல்லா இருக்கு நடிப்பு இது அனுப்புறோம் உங்க டங்கு வர அத்துப்படுவா

துணி இல்லாம என்னென்ன வந்துதாமே என் சொன்னா? சொன்னான் அப்பச்சீங்கள வயசான கீரிப்புள்ள மாதிரி வச்சுக்கிட்டு அசிங்கமான படம் வேணும் காட்டுற போ என்னடா கதை மாறுதுங்க பாக்குறோம்

பசங்களா எல்லாத்தையும் கொண்டு போய் குடு இருக்கு என்ன என்னாச்சு உண்மை இருக்கீங்க அதான் நீங்க கேட்டவங்க சந்தன வாங்கி கொடுத்த ஆமா என்ன வாங்கி கொடுத்த அக்கா உன்னை எப்படி கவனிச்சுக்குது அதுக்கு நீ ஏதாவது வாங்கலையா அதெல்லாம் உனக்கு எங்க புளிப்போது இதா கருகாமணி அக்கா கைக்கு போட்டு பாரு கும்மி இருக்கும்